இன்றைய காலகட்டத்துல சினிமாவில இரட்டை அர்த்த காமெடி அதிகரிச்சுட்டு வருது. ஆனா அந்த காலத்திலே இரட்டை அர்த்தத்தை காமெடியில புகுத்தினவர் தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல பிறந்த இவரோட தந்தை ஒரு வக்கீல். இவரும் தந்தை வழியில வக்கீலுக்கு படிச்சாரு. ஒரு டூரிங் கம்பெனில வேலை பார்த்தப்போ கோபாலகிருஷ்ணனுங்கிற ஜோதிடரை சந்திச்சாரு. இவரோட ஜாதகத்தை கணித்த அவர் நீ சினிமாவில நடிப்பாய்ன்னு சொன்னாராம். இதனை அவர் நம்பவே இல்லை. இருந்தாலும் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வெண்ணிற ஆடை father of double meaning dialogue Vennira ஆடைங்கிற படத்துல வாய்ப்பு கிடைச்சது. இதனாலே அவர் வெண்ணிற ஆடை மூர்த்தின்னு அழைக்கப்படுறாரு. அதுக்கு பிறகு அந்த ஜோதிடரை சந்தித்து cinema வாய்ப்பு குறித்து சொன்னாராம். அதுக்கு அவர் நீ கையில தடி பிடிக்கும் வரைக்கும் நடிப்பாய்ன்னு தெரிவிச்சிருக்காரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. இது வரைக்கும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் மணிமாலாங்கிற நடிகையை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு மனோங்கிற ஒரு மகன் இருக்காங்க. அவங்க இப்போ ஆஸ்திரேலியாவில வசித்துட்டு வராங்க. இவர் ஜோதிடத்திலையும் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்காரு. அதோடு மாலை சூடவாங்கிற கமலோட படத்துக்கு கதை எழுதியிருக்காரு. சன் டிவில மீண்டும் மீண்டும்ங்கிற சிரிப்பு தொடருக்கு கதை எழுதி நடிச்சிருந்தாரு. அது சன் டிவில பதினோரு ஆண்டுகளா தொடர்ந்து ஒளிபரப்பாச்சு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.